திருப்பூரில் உள்ள பிரபல சைவ உணவகத்தில் சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்ததால் உணவருந்திய பொதுமக்கள் அதிர்ச்சி. திருப்பூர் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ளது பிரபல சைவ உணவகமான அன்னபூர்ணா உணவகம். இந்த நிலையில் இன்று மதியம் இவ்வுணவகத்தில் திருப்பூரை சேர்ந்த எல்ஐசி குழுவினர் இருபதுக்கும் மேற்பட்டோர் உணவருந்திய போது அதில் ஒரு பெண்ணுக்கு பராமரிக்கப்பட்ட சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து உணவக ஊழியரிடம் புகார் தெரிவிக்க அவர்கள் முறையான பதில் அளிக்காமல் அலட்சியமாக இருந்ததால் உணவகத்தில் ஊழியர்கள் மற்றும் உணவக நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு சாம்பாரில் விழுந்த கரப்பான் பூச்சியை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். தற்பொழுது அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. பிரபல உயர்த்த உயர்தர சைவ உணவகத்தில் உள்ள சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்த சம்பவம் உணவருந்த வந்த பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுல குழந்தைகளும் வந்திருக்காங்க. குழந்தைகளும் போய் எல்லாம் சாப்பிட்டுருக்காங்கல்ல. நான் மனித உரிமை தான் இருக்கிறேன்.
நீங்க உங்க சேல்ஸ் முக்கியமா, மக்கள் முக்கியமாங்க? மக்கள் வந்தாதான் திருப்பி உங்க கடைக்கு வருவாங்க. அதையே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ப்ராப்ளம்னு சொன்னோன்னே அதை தூக்கி போட முடியாது அவங்களால.
நூத்தி இருபது பேர் போய் சாப்பிட்டுருக்கோம். நூத்தி இருபது பேருக்கு என்ன?